இன்றைக்கு திரு ஸ்டாலின் இன்றையும் சொன்னார், நான் வெளியிலே செல்கின்ற பொழுது மக்களை பார்க்கின்ற பொழுது இளைஞர்கள் என்னை அப்பா என்று அழைக்கின்றார்கள் என்று புதுசா கண்டுபிடிச்சிருக்கார். அப்பா என்று மக்கள் கேட்கின்றார்கள். குழந்தைகள் மற்றும் குழந்தைகள் மற்றும் பெண்கள் பாலியல் துன்புறுத்தும் போது கதற சத்தம், அப்பா அப்பா என்று கதறுகிறது, அந்த சத்தம் உங்களை கேட்கவில்லையா? மூன்று வயது சிறுமியிலிருந்து பள்ளியிலே படிக்கின்ற சிறுமி வரை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகின்ற பொழுது கதறுகின்ற சத்தம் திரு ஸ்டாலினுக்கு கேட்கவில்லை. அப்பா அப்பா என்று கதறுகிறது, அந்த கதருக்கு என்ன பதில் சொல்கிறீர்கள்? ஜனவரி முதல் பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை சுமார் நூத்தி ஏழு போக்சோ வழக்குகள் தமிழகத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு பெண்கள் பாலியல் குற்றங்கள் இன்றைக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அப்படி என்றால் இரண்டே மாதத்தில் இவ்வளவு சிறுமிகள், பதினெட்டு வயதுக்கு குறைவானவர்கள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால் அந்த கதற சத்தம், அந்த கதறல் சத்தம், அப்பா அப்பா என்று கதறுகின்ற சத்தம் ஸ்டாலின் செவிக்கு எட்டவில்லையா? திரு ஸ்டாலின் எதிர்கட்சியாக இருக்கின்ற பொழுது அப்பொழுது பாரத பிரதமர் சென்னைக்கு வந்தார். அப்பொழுது கருப்பு கருப்பு பலூன் விட்டார். கோ பேக் மோடி என்று சொன்னார். ஆட்சிக்கு வந்தார் திரு ஸ்டாலின். இப்பொழுது welcome Modi என்கிறார். எதிர்கட்சியா இருக்கும் போது கோ பேக் மோடி, கருப்பு கருப்பு பலூன் விட்டார், எதிர்ப்பை பிரதிபலித்தார். ஆளுகின்ற கட்சியா வருகின்ற பொழுது ஊழல் குற்றச்சாட்டு நிறைந்த காரணத்தாலே பயத்திலே welcome Modi என்கிறார். அது மட்டுமில்ல, வெள்ளை குடை பிடிக்கிறார். திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு வெள்ளை குடை வேந்தர் என்று பெயர் சூட்டினால் பொருத்தமா இருக்கும். இன்றைக்கு திரு ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற திமுக அங்கம் வைப்பது இந்தியா கூட்டணியில். இந்தியா கூட்டணியில் என்றைக்கு திரு ஸ்டாலின் இந்தியா கூட்டணியில் அங்கம் வைத்தாரோ அந்த கட்சி இன்றைக்கு சின்ன பின்னமாய் கொண்டிருக்கின்றது. இந்தியா கூட்டணி.
ஏன் என்று சொன்னால் அந்த இந்தியா கூட்டணியில் அங்கம் வைக்கின்றவர்கள் உண்மையாக அந்த கூட்டணியை நேசிக்கவில்லை. இங்கே இருக்கின்ற தமிழகத்தில் இருக்கின்ற திமுக தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் இரட்டை வேடம் போடுகிறார். ஒரு பக்கம் இந்தியா கூட்டணியிலே அங்கம் வைக்கின்றார், மறுபக்கம் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த மத்திய அமைச்சரை அழைத்து வந்து கருணாநிதியினுடைய நூற்றாண்டு விழா நாணயத்தை வெளியிடுகிறார். ஆக திராவிட முன்னேற்ற கழகம் இரட்டை வேடம் போடுகின்ற கட்சி திமுக கட்சி. இன்னொன்றையும் சொல்கிறார் திரு ஸ்டாலின், எங்கள் கூட்டணி கட்சியிலே அங்கம் வைக்கின்ற கட்சியெல்லாம் ஒரே கொள்கையுடைய கட்சின்னு. அப்படின்னா தனித்தனி கட்சி எதுக்கு? எல்லாமே திமுகவோட சேர்த்திடலாம். அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் தேர்தல் வருகின்ற பொழுது கூட்டணி வைப்போம். கூட்டணி வேற, கொள்கை வேற. கூட்டணி வேற, கொள்கை வேற. திமுக அப்படி அல்ல. அதிகாரத்துக்கு வருவதற்கு கொள்கை விட்டு கொடுக்கின்ற ஒரே கட்சி திமுக கட்சி. கூட்டணி எதற்காக வைக்கிறோம்? ஓட்டுகள் சிதறாமல் இருப்பதற்கு கூட்டணி வைக்கிறோம். கூட்டணி வைப்பது ஓட்டுகள் சிதறாமல் இருக்க. அப்படி சிதறாமல் ஓட்டுகளை வாங்கிட்ட பொழுது வெற்றி கிடைக்கும். வருகின்ற சட்டமன்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே மிகப்பெரிய கூட்டணி அமையும். ஏன் என்று சொன்னால் நம்முடைய எங்கே மேடையிலே வீற்றிருக்கின்ற நிர்வாகிகள், இங்கே வரி புரிந்திருக்கின்ற பாசறை சகோதர சகோதரிகள், வெளியிலே இருக்கின்ற பொதுமக்கள் எங்கே சென்றாலும் எப்படியாவது கூட்டணி அமையுங்கள் என்று சொல்லுகிறார்கள். எதற்காக? நாம் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதற்காக. உங்களுடைய அனைவருடைய கோரிக்கையை ஏற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே வலிமையான வெற்றி கூட்டணி அமையும், அமையும், அமையும். திமுகவுக்கு என்ன கொள்கை இருக்குது? நல்லா சிந்தித்து பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு அப்பொழுது பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி நாடாளுமன்றத்தில் வெற்றி பெற்றார்கள். மத்தியிலே ஆட்சி அமைத்தார்கள். மத்தியிலே ஆட்சியிலே தம்பி கொஞ்சம் கொஞ்சம் மத்தியிலே ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தார்கள். அப்பொழுது முரசொலி மாறன் அவர்கள் நோய்வாய்ப்பட்டு ஓராண்டு காலம் சுயநினைவில்லாமல் இருந்தாங்க. அப்பொழுது இலாக்கா இல்லாத அமைச்சராக பாரதிய ஜனதா அரசாங்கம் அவரை வைத்திருந்தது. அந்த ஐந்து ஆண்டு காலம் முடிந்தது. அப்படியே அந்தர் பல்டி, கொள்கை கிடையாது, கோட்பாடும் கிடையாது. ரெண்டாயிரத்தி நாலுல காங்கிரஸோட கூட்டணி. இவர்கள் நம்மை பற்றி பேசுவதற்கு அருகதை இல்லை திரு ஸ்டாலின் அவர்களுக்கு. சந்தர்ப்பவாத கட்சி திமுக கட்சி. பச்சோந்தி கூட கொஞ்ச நேரம் கழிச்சு தான் நிறம் மாறும். இன்றைக்கு அடிக்கடி நிறம் மாறக்கூடிய ஒரே கட்சி திமுக கட்சி. பதவிக்கும் அதிகாரத்துக்கும் வருவதற்கு எதை வேணாலும் விட்டுக் கொடுப்பார்கள். ஆக அப்படி விட்டு கொடுத்துதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல ஒரு கட்சியோட மத்தியிலே ஆட்சிக்கு வருவதற்கு, மத்தியிலே பதவிக்கு வருவதற்கு, அதிகாரத்துக்கு வருவதற்கு கூட்டணி அமைத்தார்கள். அப்படியே ரெண்டாயிரத்தி நாலிலே மத்தியிலே ஆட்சி அதிகாரத்தில் வருவதற்கு காங்கிரசோட கூட்டணி அமைத்த கட்சி தான் திமுக கட்சி. என்னென்றும் சொல்லுகிறார். இன்றைக்கு மத்தியிலே ஆளுகின்றவர்கள் இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டுக்கு வழங்க வேண்டிய நிதியை கொடுக்க மறுக்கின்றார்கள். மத்திய அரசுக்கு வேண்டுகோள் வைக்கின்றோம், தமிழ்நாட்டு மக்களை பாருங்கள், எங்கே ஆட்சி செய்கிறவர்களை பற்றி கவலைப்படாதீர்கள், தமிழ்நாட்டு மக்களை பாருங்கள். இன்றைக்கு கல்வியிலே சிறந்த மாநிலம் தமிழ்நாடு. அப்படிப்பட்ட தமிழ்நாட்டு மக்கள் கல்வியிலே மேலும் ஏற்றம் பெற, கல்வி வளர்ச்சி பெற, இளைஞர்கள் அதிக அளவிலே கல்வி கற்க இன்றைக்கு அடித்தளமாக அமைத்துக் கொடுத்த அண்ணா திமுக அரசாங்கம் இன்றைக்கு மத்தியிலே இருக்கின்றவர்கள் இன்றைக்கு புதிய தேசிய கல்விக் கொள்கையை கடைபிடித்தால்தான் மத்தியிலே இருந்து தமிழகத்திற்கு தர வேண்டிய நிதியை ஒதுக்கப்படும் என்று சொல்வது சரியல்ல. மும்மொழி கொள்கையை ஏற்க வேண்டும் என்று கேட்பது, நிர்பந்தப்படுத்துவது சரியல்ல மத்திய அரசாங்கம். வேறு அண்ணா அவர்களும் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் எதை கடைபிடித்தார்களோ அதை அம்மாவுடைய அரசும் கடைபிடித்தது. இப்பொழுது அண்ணா திமுகவும் கடைபிடிக்கிறது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இருமொழி கொள்கைதான் கடைபிடிக்கும், எந்த மாற்றமும் கிடையாது.
திரு ஸ்டாலின் ஊர் ஊரா போய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் சட்டமன்ற தேர்தல் போது பேசினார். உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் பேசினார். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்று. ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டு காலம் ஆகிவிட்டது. மக்கள் கேட்கின்றார்கள், நீட் தேர்வு ஏன் ரத்து செய்யவில்லை என்று. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்னார், நீட் தேர்வு ரத்து செய்வதற்கு ரகசியம் இருக்குது என்று சொன்னார். இதுவரை அந்த ரகசியத்தை அவரே கண்டுபிடிக்க முடியல. பச்சை பொய், நாட்டு மக்களை ஏமாற்றுகின்ற தந்திரவாதிகள். ஆக இப்பொழுது நடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலே திரு ஸ்டாலின் சொல்லிவிட்டார், நீட் தேர்வை எங்களால் ரத்து செய்ய முடியாது என்று. நீட் தேர்வை திமுகவால் ரத்து செய்ய முடியாது என்று கையை விரித்து விட்டார். அதே போல இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு விலைவாசி விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்திருக்கின்றது. அண்ணா திமுக ஆட்சியில இன்றைக்கு ஒரு கிலோ அரிசி நாற்பத்தஞ்சிலிருந்து ஐம்பது ரூபாய்க்கு வித்தது. இன்றைக்கு ஒரு கிலோ அரிசி எழுபதிலிருந்து எண்பது ரூபாய்க்கு விற்கின்றது. அதே போல எண்ணெய் விலை உயர்வு, பருப்பு விலை உயர்வு, இன்றைக்கு மளிகை சாமான்கள் உயர்ந்து ஏழைகள் பாதிக்கப்படுகின்ற அளவுக்கு இன்றைக்கு விலைவாசி உயர்வு. இதையெல்லாம் கவலைப்படுறதே கிடையாது முதலமைச்சர். அதோட மின் கட்டண உயர்வு கேட்க வேண்டியதே இல்லை. ஆயிரம் ரூபாய் கட்டினா இன்னைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் மின் கட்டணம் கட்ட வேண்டிய சூழ்நிலை. ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் மின் கட்டண உயர்வு, ஆண்டுக்கு ஐந்து சதவீதம் மின் கட்டண உயர்வு. இன்றைக்கு மூன்று ஆண்டுகள் ஆயிட்டது மின் கட்டண உயர்வு ஏற்படுத்து. மூணு ஆண்டு அஞ்சு அஞ்சு சதவீதம், இன்றைய தினம் பதினஞ்சு சதவீதம் மின் கட்டண உயர்வு. ஏற்கனவே ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் மின் கட்டண உயர்வு, இப்பொழுது பதினஞ்சு சதவீதம் கூடுதலாக மின் கட்டண உயர்வு. இப்பொழுது கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு சதவீதம் மின் கட்டண உயர்வு ஏற்பட்டுகின்றது இந்த ஆட்சியில. அப்புறம் வீட்டு வரி, மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சியில வீட்டு வரி உயர்வு நூறு சதவீதம் வீட்டு வரி உயர்வு. ஆயிரம் ரூபா வரி கட்டி இருந்தா இப்போ ரெண்டாயிரம் ரூபா வரி கட்ட வேணும். கடை வரி நூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி ஐம்பது சதவீதம் உயர்ந்து போச்சு. ஏற்கனவே நீங்க ஆயிரம் ரூபா கடைக்கு வரி கட்டிட்டு இருந்தா இப்ப ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா வரி கட்ட வேணும். அதில் குடிநீர் வரி உயர்ந்து போச்சு. இப்படி வரி மேல் வரி போட்டு மக்களை வரி சுமையிலே, வரியை மக்கள் தலைமையிலே, மக்கள் தலையிலே சுமத்துகின்ற ஆட்சி திரு ஸ்டாலினுடைய ஆட்சி. அதோட இன்றைக்கு வருமானம் குறைஞ்சு போச்சு, செலவு அதிகரித்து விட்டது. மக்கள் படுகின்ற துன்பம் திரு ஸ்டாலினுக்கு தெரியல. பொம்மைக்கு கீ கொடுத்து டக்கு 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 அப்படி எழுதி கொடுத்து படிக்கிற முதலமைச்சர்.
இன்றைக்கு ஸ்டாலின் தொலைக்காட்சியில் பேசுறாரு, போதையின் பாதையில் செல்லாதீர்கள் என்று சொல்றாங்க. இளைஞர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் போதை போதையின் பாதையில் யாரும் போக வேண்டாம் என்று வேண்டுகோள் வைக்கிறாராம். இதைத்தாயா நான் சொல்லிட்டே இருக்கிறேன். இந்த ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து ஆறு மாதத்திலிருந்து இந்த போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்து விட்டது. பள்ளிக்கு அருகில, கல்லூரிக்கு அருகில, நகரம் கிராமம் வரையும் இன்றைக்கு போதைப் பொருள் நடமாட்டம் அதிகமாக இருக்குது. இதனால மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்க. அதை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் என்று பத்திரிகையின் வாயிலாக, ஊடகத்தின் வாயிலாக சட்டமன்றத்தில் பேசினேன். செவடங்காதுல சங்கு ஊதுற மாதிரி கேட்கவே இல்லை. இப்ப தமிழ்நாடு பூரா போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்திருது. எங்க பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை. இன்னைக்கு முதலமைச்சரே கெஞ்சறார், போதையின் பாதையில் யாரும் போகக்கூடாது என்று மன்றாடி கேட்கிறாராம். அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருந்தோம், கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருந்தோம். விடியா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு காவல்துறை ஏவல் துறையாக மாறிவிட்டது. தமிழ்நாடு காவல்துறை ஸ்காட்லாந்து காவல்துறைக்கு இணையாக போற்றப்பட்ட காவல்துறை திமுக ஏவல் துறையாக செயல்பட்ட காரணத்தினாலே இன்றைக்கு போதைப் பொருள் விற்பனை தடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. இன்றைய தினம் முதலமைச்சரே ஒத்துக்கிட்டார். நான் அன்றைக்கு சொன்னதை சட்டமன்றத்தில் மறுத்து பேசினார். இன்றைக்கு முதலமைச்சரே தொலைக்காட்சியின் வாயிலாக போதையின் பாதையில் யாரும் போகக்கூடாது என்று இன்றைக்கு அவர் அறிக்கை விடுறாரு. அப்படி என்றால் நான் சொல்வது உண்மையாகிவிட்டதல்லவா? அன்றைய தினமே பிரதான எதிர்க்கட்சி என்ற முறையில், எதிர்க்கட்சி தலைவர் என்ற முறையில் நாடு சீரழிகிறது, மாணவர்கள் இளைஞர்கள் பாதிக்கப்படுகிறார்கள், அதை தடுத்து நிறுத்துவதற்காக நான் வேண்டுகோள் விடுத்தேன். அப்பொழுதே இந்த அரசாங்கம் விழிப்புடன் செயல்பட்டிருந்தால் இன்றைக்கு முதலமைச்சர் இப்படிப்பட்ட செய்தியை ஊடகத்தின் வாயிலாக தெரிவிக்க வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. ஆனால் திறமையற்ற முதலமைச்சர் தமிழகத்தில் ஆளுகின்ற காரணத்தினால் இன்றைக்கு தமிழ்நாடு போதைப் பொருள் நிறைந்த மாநிலமாக காட்சியளிக்கிறது. அண்ணா திமுக ஆட்சி வந்தா நோண்டி நொங்கு எடுத்துருவான், கவலைப்படாத. எழுபத்தி மூணு ஆண்டு காலமாக ஆட்சி செய்த கட்சி, எழுபத்தி மூணு ஆண்டு காலம் பல்வேறு கட்சிகள் ஆட்சி செய்தது. அத்தனை கட்சியும் ஆட்சி செய்த கட்சிகள், ஆட்சி செய்த அரசாங்கம் அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி தான் கடன் வாங்குச்சு. ஆனா திமுக ஆட்சிக்கு வந்து நாலே ஆண்டுல மூன்று லட்சம் கோடி கடன் வாங்கி சாதனை படைத்த அரசாங்கம் திமுக அரசாங்கம். இன்னும் ஒன்றரை வருஷம், கிட்டத்தட்ட இன்னும் ஒன்னே கால் வருஷம் இருக்குது, அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கிடுவார். இன்றைக்கு கடந்த ஆண்டு இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்தியாவிலேயே கடன் வாங்குவதில் முதல் மாநிலம் தமிழ்நாடு.
அந்த சாதனை தான் இன்றைய முதலமைச்சர் படைத்திருக்கிறார். இந்த ஆட்சியில commission collection corruption, commission collection corruption, அதனால கோடி கோடியா கடன் வாங்குறாங்க. நல்லா சிந்திச்சு பாருங்க. நீங்க எல்லாம் இளைஞர்கள், பல பல பேர் படிச்சிருக்கிறீங்க. ஏங்க, ஒரு அரசாங்கத்தில் கூடுதலான வருவாய் வரும்போது எதுக்கு கடன் வாங்குற? கூடுதலா வருவாய் வரும்போது கடன் வாங்குறது தவறு தானே. சரி, கடன் வாங்கின ஒரு பெரிய திட்டமாவது கொண்டாந்தையா? ஒரு பெரிய திட்டமும் கொண்டாடல. அண்ணா திமுக ஆட்சியில இந்தியாவிலேயே அதிக தார் சாலை நீளமுள்ள மாநிலம் தமிழ்நாடு. அதிக பாலங்களை கட்டி கொடுத்தோம். திரு கருணாநிதி, அப்புறம் திரு ஸ்டாலின், இப்போ உதயநிதி முளைச்சிட்டார். என்னையா திரு கருணாநிதி குடும்பம் மன்னர் குடும்பமா? மன்னர் பரம்பரையா? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் இந்த மன்னர் பரம்பரைக்கு மன்னர் பரம்பரைக்கு குடும்ப வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தலாக அமைய வேண்டும். ஏன் நாட்டில் வேற யாருமே இல்லையா? திமுக வேற யாருமே இல்லையா? சிந்திச்சு பாருங்க. அதே போல திரு ஸ்டாலின் குறிப்பிடுகிறார், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் எதுவுமே நடக்கல, இரண்டு ஆட்சிங்கிறார். கண்ணாடி போட்டு பாருய்யா, வெளிச்சத்துக்கு வந்து பாரு, அண்ணா திமுக ஆட்சியில எவ்வளவு திட்டங்களை கொண்டு வந்தோம் என்று. நான் சொன்னல, இதெல்லாம் திட்டம். இங்கே என் முன் நிற்கின்றீர்கள். அண்ணா திமுக மத்தியில எதுக்கலைங்கிறார். எதுக்க வேண்டிய இடத்துல நாங்க எதிர்ப்போம், அரவணைக்க வேண்டிய இடத்துல அரவணைப்போம். எப்பொழுது பார்த்தாலும் ஸ்டாலின் சொல்வார், தொடர் வெற்றி, தொடர் வெற்றி. எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் வந்த பிறகு தோல்வி என்று சொன்னார். தோல்வி அல்ல. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணிலே எழுபத்தி ஐந்து இடங்களை நாங்கள் பெற்றோம். எங்களுடைய கூட்டணி பெற்றது. திரு ஸ்டாலின் அவர்களே, மறந்து பேசாதீர்கள். இரண்டாயிரத்தி பதினொன்னிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை வனவாசம் போன கட்சி திமுக கட்சி. பத்தாண்டு காலத்தில் பல்வேறு வெற்றிகளை நாங்கள் குவித்தோம். நான் முதலமைச்சர் காலத்தில் கூட நாங்குநேரி, விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நாங்கள் வெற்றி பெற்றோம். மறந்து விடாதீர்கள். எல்லா தேர்தலும் வெற்றி பெற்றோம். அதே போல வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் அண்ணா திமுக பெரும்பான்மை இடங்களிலே வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும்.
தமிழகத்திலே இந்த ஆட்சி எப்பொழுது போகும் என்று பார்க்கின்றார்கள், எப்பொழுது அண்ணா திமுக ஆட்சி அமையும் என்று எதிர்பார்க்கின்றார்கள். தமிழகம் முழுவதும் ஒரே குரல் ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. மக்கள் விரோத ஆட்சி, திமுக ஆட்சி எப்பொழுது வீழ்த்தப்படும் என்ற குரல் தமிழகம் முழுவதும் ஒலித்துக் கொண்டிருக்கிறது.